உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும். தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், கிருதா யுகத்திலே தேசவி என்ற பெயரிலும் சிம்ம வாகனத்திலும், திரேதா யுகத்தில் மயில் வாகனத்திலும், துவாபர யுகத்தில் மூஞ்சுரு வாகனத்திலும், கலி யுகத்திலே எலி வாகனத்திலும் விநாயகர் தோன்றியுள்ளார். அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி தியானம் செய்து அவரை வணங்கி வர வாழ்க்கையில் நற்பலனை எட்டலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 22/5/2024, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் வைகாசி 9வது நாள். இன்று நரசிம்ம ஜெயந்தி, வைகாசி விசாகம், பழனி முருகன் தேர், திருப்பரங்குன்ற முருகன் பாலபிஷேகம், அரியக்குடி சீனிவாச பெருமாள் வெண்ணெய்த்தாழி சேவை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை 10:30 12 மணி வரை. திதி சதுர்தசி இரவு 7:13 வரை, பிறகு பௌர்ணமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சுவாதி காலை 8:17 வரை, அதற்கு பிறகு விசாகம். யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரேவதி, அஸ்வினி ஆகும். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற பாராட்டை பெற்ற புகழ்பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், வரப்போகும் பத்திர மகா புருஷ ராஜயோகம். எந்த மூன்று ராசிகள் காட்டில் பணமழை கொட்டும், சொத்து யாருக்கு? புதன் பெயர்ச்சியால் உருவாகும் பத்திர மகா புருஷ ராஜயோகம் இந்த ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகளை நல்ல நேரங்களையும் தருகிறது. வேத ஜோதிட சாஸ்திரத்தின் படி புதன் பெயர்ச்சி சில நாட்களுக்கு பிறகு பல ராசிக்காரர்களுக்கு பலன் அளிக்க போகிறது. புதன் ஜூன் மாத மிதுன ராசிக்குள் நுழைகின்றார். அதன் பலனாக சுப பத்திர ராஜ யோகம் உருவாக போகிறது. இது பல ராசிக்காரர்களுக்கு பலன் தரும். புதன் சஞ்சாரத்தால் ஏற்படும் பத்திர மகா புருஷ ராஜயோகத்தால் பல ராசிக்காரர்களுக்கு பலன் கிடைக்கப் போகிறது. இந்த ராஜயோகத்தின் பலன் எல்லா ராசிகளிலும் காணப்படும். எந்தெந்த ராசிக்காரர்கள் இதனால் பலன் அதிகமாக கிடைக்கும் என்பதை இந்த பதிவிலே காணலாம். முதலிலே mithunam. பத்திர ராஜயோகம் உங்களுக்கு நன்மையை தரும், உங்களுக்கு ஆளுமை பிரகாசத்தை தரும். இந்த நேரத்தில் நீங்கள் பல பிரபலமான நபர்களை சந்திப்பீர்கள். உங்கள் குடும்பத்தினர் மூலம் அனைத்து வேலைகள் சிறப்பான பலன்களை பெறுவீர்கள். வேலையில் அதிக லாபம் கிடைக்கும். இக்காலத்தில் உத்தியோகத்தில் சம்பளம் உயரும். உத்தியோகத்தில் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். இது ஒரு பதவி உயர்வையும் இருக்கலாம். திருமணத்திலும் காதல் அதிகரிக்கும். அடுத்தது makaram. நீதிமன்றங்களில் வெற்றி பெறுவீர்கள். எதிரிகளை அடக்கி வெற்றி பெறுவீர்கள். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த ராஜயோகம் உங்களுக்கு செல்வம், சொத்து மற்றும் வியாபாரத்தில் பெரும் லாபத்தை தரும். இந்த கட்டத்தில் நீங்கள் சொத்து வாங்கலாம், எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். அனைத்து சிறு வணிகங்களுக்கும் லாபமும் கிடைக்கும். simmam, புதிய வருமான வழிகள் கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்கள் வருமானம் பெருமளவில் அதிகரிக்கும். உங்கள் முதலீட்டில் லாபம் கிடைக்கும். உங்கள் நிதி நிலைமை முன்பை விட சிறப்பாக இருக்கும். குழந்தைகளை பற்றிய நல்ல செய்திகளை பெறுவீர்கள். பங்கு சந்தையில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகள் முன்கூட்டியே உங்களுக்கு சொல்லி ஜோதிட வழிகாட்டுதலை கொடுத்து உங்களை சிறப்பாக இயங்க வைத்து வாழ்க்கையிலே வெற்றி கனி பறிப்பதை சொல்லித் தருகிறது என்றால் வேதத்தின் கண் ஜோதிடத்தால் மட்டும்தான் அது முடியும் என்பதை நம் முன்னோர்கள் ஒரு முத்திரையாக இதை கொடுத்து விட்டு சென்றார்கள். ஆயக்கலை 64இலும் இது சிறப்பான ஒரு கலையாக இருக்கிறது. அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அனைவரும் அந்த வழிகாட்டுதலை பெற்று வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதி 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனும் மற்றும் 27 நட்சத்திரங்களுக்கு உள்ள சிறப்பு பலனும் ஒவ்வொரு ராசியாகவும் ஒவ்வொரு நட்சத்திரமாக விரிவாகவும் விளக்கமாக சொல்லப்படுகிறது. அதை நீங்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். இன்று மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் போது அதிகவனத்தோடு இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. முருகப்பெருமானை தொடர் நிலை வழிபாடு, வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்து வர சந்திராஷ்ட தின தீட்சினை மேஷ ராசிக்காரர்களை ஒன்றும் செய்துவிடார். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் பொருளாதாரம் நல்லபடியாக மேம்படும். சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். சிலருக்கு வீடு வாகன யோகம் கூட கிடைக்கப்பெறும். உங்களது வெகுநாள் ஆசை நல்லபடியாக நிறைவேறும். உத்தியோகத்தில் இதனால் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், சலுகைகள், சம்பள உயர்வு போன்றவை கூட கிடைக்கப்பெறும். சிலர் நல்ல வேலைக்கு மாறுவார்கள். சிலருக்கு உத்தியோகத்தில் இருந்து வந்த கெடுபிடிகள் தீரும். சிலருக்கு வெளிநாடு சென்று பணிபுரியும் வாய்ப்பு கூட கிடைக்கப்பெறும் இடம் உண்டு. புதிதாக வேலை தேடும் அன்பர்களுக்கு கூட தகுதியின் அடிப்படையிலே நல்ல வேலை கிடைக்கப்பெறும். தொழில் வியாபாரம் வெற்றியை தரும். சிலர் வேலையை விட்டு சுய தொழில் தொடங்குவார்கள். இது ஒரு நல்ல நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பொருளாதாரம் நல்லபடியாய் மேம்படும். சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். சிலருக்கு வீடு வாகன யோகம் கூட கிடைக்கப்பெறும். உங்களது வெகுநாள் ஆசைகள் நல்லபடியாக நிறைவேறும். உத்தியோகத்தில் இது நாள் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், சலுகைகள், சம்பள உயர்வு போன்றவை கூட கிடைக்கப்பெறும். சிலர் நல்ல வேலைக்கு மாறுவார்கள். சிலருக்கு உத்தியோகத்தில் இருந்து வந்த கெடுபிடிகள் தீரும். சிலருக்கு வெளிநாடு சென்று பணிபுரியும் வாய்ப்பு கூட கிடைக்கப்பெறும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரம் வெற்றியை தரும். சிலருக்கு வேலையை விட்டு சுய தொழில் தொடங்குவீர். இது ஒரு நல்ல நாள். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்றைய தினம் எண்ணற்ற நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். சுபகாரிய முயற்சிகளில் இதுநாள் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். எந்த ஒரு எதிர்ப்புகளையும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கட்டுப்பாடு தேவை. சிலர் அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கி மகிழ்வார்கள். உற்றார் உறவினர்கள் ஆதரவு கூட உங்களுக்கு நன்மையை தரும். சிலருக்கு தெய்வ தரிசனங்களும் கூட மேற்கொள்வீர்கள். தொழில் அல்லது வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்கும் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் எண்ணற்ற நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீர்கள்.
சுபகாரிய முயற்சியில் இது நாள் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். எந்த ஒரு எதிர்ப்பையும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கட்டுப்பாடு தேவை. சிலர் அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கி மகிழ்வார்கள். உற்றார் உறவினர்களுடைய ஆதரவு கூட கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில தெய்வ தரிசனங்களை கூட மேற்கொள்வீர்கள். தொழில் அல்லது வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். மொத்தத்தில் அனைத்து தரப்பினருக்கும் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் நினைத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாய் நடந்தேறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் குறையும். புதிய சொத்துக்கள் வாங்கும் பாக்கியம் சிலருக்கு ஏற்படும். லாபகரமான தொழிலை செய்வீர்கள். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கூட கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு குறைந்து பணியிலே நிம்மதி நிலை ஏற்படும். அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். கடினமான வேலைகளை கூட மிக சிறப்பாக செய்து நல்ல பெயரை எடுப்பீர்கள். மாணவர்கள் திறம்பட செயல்படுவீர்கள். சிலர் நல்ல வேலைக்கு மாறுவீர்கள். சிலர் வேலையை விட்டு புதிய தொழிலை சொந்தமாக தொடங்குவீர்கள். இப்படியாக அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற மிகுந்த நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் நினைத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாய் நடந்தேறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் குறையும். புதிய சொத்துக்களை வாங்கும் பாக்கியம் சிலருக்கு ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு லாபகரமான தொழிலை செய்வீர்கள். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கூட கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு குறைந்து பணியிலே நிம்மதி நிலை ஏற்படும். அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான வேலைகளை கூட மிக சிறப்பாக செய்து நல்ல பெயரை எடுப்பீர்கள். மாணவர்கள் திறம்பட செயல்படுவீர்கள். சிலர் நல்ல வேலைக்கு மாறுவீர்கள். சிலர் வேலையை விட்டு புதிய தொழிலை சொந்தமாக தொடங்குவீர்கள். இப்படியாக அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற மிகுந்த நல்ல நாள். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி பூர்வமாக பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாக பேசுவீர்கள். திடீர் முடிவுகள் எடுப்பீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டு கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்கள் மாற்றுவீர்கள். அலுவலகத்திலே மரியாதை கூடும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி பூர்வமாய் பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாக பேசுவீர்கள். திடீர் முடிவுகள் எடுப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். பிரியமானவருக்காக சிலவற்றை நீங்கள் விட்டு கொடுப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தை பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். அலுவலகத்திலே மரியாதை கூடும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
கணவன் மனைவிக்குள் இருந்த மனப்போர் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகள் சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரி உதவுவார். மனநிறைவு கிட்டும் நாள். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்த மனப்போர் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகள் சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார்கள். மன நிறைவு கிட்டும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று அலைச்சல் சற்று அதிகமாக காணப்படும். பயணங்கள் திட்டமிட்டு இனி வரும் நாட்களில் மேற்கொள்ளுங்கள். எந்த ஒரு வேலையும் ஒரு முறைக்கு இருமுறை சென்று முடிக்க வேண்டியது இருக்கலாம். இதனால் உடலிலே அவ்வப்பொழுது சோர்வு, அசதி தென்பட இடம் உண்டு. சிலருக்கு அவ்வப்பொழுது சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்து போகலாம். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக திடீர் செலவுகள் ஏற்பட இடம் உண்டு. எனினும் இறுதியில் சோதனைகளை சாதனையாய் மாற்றுவீர். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் சற்று அதிகமாக காணப்படும். பயணங்களை திட்டமிட்டு இனி வரும் நாட்களில் மேற்கொள்ளும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த ஒரு வேலையும் ஒரு முறைக்கு இருமுறை சென்று முடிக்க வேண்டியது இருக்கலாம். இதனால் உடலில் அவ்வப்போது சோர்வு, அசதி தென்பட இடம் உண்டு. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு அவ்வப்போது சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்து போகலாம். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக திடீர் செலவுகள் ஏற்பட இடம் உண்டு. எனினும் இறுதியில் சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவீர். viruchagam ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சவாலான வேலைகளை சாதாரணமாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். மனைவி வழியிலே மதிக்கப்படுவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவாலான வேலைகளை சாதாரணமாக முடிப்பீர்கள். சகோதர வழியில் ஒற்றுமை பெறும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மனைவி வழியிலே மதிக்கப்படுவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். தன்னம்பிக்கை துளிர் விடும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமாக இருப்பீர்கள். பழைய உறவினர்கள், நண்பர்கள் தேடி வந்து பேசுவார்கள். அரசாங்க விஷயம் நல்ல விதத்தில் முடியும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமான நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாக இருப்பீர்கள். பழைய உறவினர்கள், நண்பர்கள் தேடி வந்து பேசுவார். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க விஷயம் நல்ல விதத்திலே முடியும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமான நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுய ரூபத்தை புரிந்து கொள்வீர்கள். பிரார்த்தனையை குடும்பத்தினோடு சேர்ந்து நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்து வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்.
உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்திலே உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவருடைய சுயரூபத்தை புரிந்து கொள்ளும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிரார்த்தனையை குடும்பத்தினுடன் சேர்ந்து நிறைவேற்றுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்து வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். தாயாரின் உடல்நலத்தில் கவனம் தேவை. மகளுக்கு நல்ல வரன் அமையும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். பழைய கடன்களை தீர்க்க புது வழி பிறக்கும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். தாயாருடைய உடல் நலத்தில் கவனம் தேவை. சதய நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மகளுக்கு நல்ல வரன் அமையும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். பழைய கடனை தீர்க்க புது வழி பெறார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சிலருக்கு பித்த சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏற்படலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக உணவு விஷயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். வெளியிடத்தில் செல்லும் பொழுது சமயத்தில் உங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாத கடன்கள் ஏற்படாமல் இருக்க செலவுகளை திட்டமிட்டு செய்யுங்கள். பிள்ளைகள் வழியிலே சிலருக்கு தேவையில்லாத செலவுகள் அல்லது மனக்கவலைகள் ஏற்படலாம். மாணவர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய தருணம் இது. தொழில் வியாபாரத்தில் நிறைய போட்டிகளை கடந்தே நீங்கள் முன்னேறும்படியாக இருக்கும். உத்தியோகத்தில் கூட வேலை பளு அதிகரிக்கலாம். மொத்தத்தில் எதிர்நீச்சல் போட்டு முன்னேற வேண்டிய நாள் இந்த நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சிலருக்கு பித்த சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏற்படலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக உணவு விஷயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியிடங்களில் செல்லும் சமயத்தில் உங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாத கடன்கள் ஏற்படாமல் இருக்க செலவுகளை திட்டமிட்டு செய்யுங்கள். பிள்ளைகள் வழியில் சிலருக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். மனக்கவலைகளும் உண்டாகலாம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாணவர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய தருணம் இது. தொழில் வியாபாரத்தில் நிறைய போட்டிகள் கடந்தே நீங்கள் முன்னேறும்படியாக இருக்கும். உத்தியோகத்தில் கூட வேலை பளு அதிகரிக்கலாம். மொத்தத்தில் எதிர் நீச்சல் போட்டு முன்னேற வேண்டிய நாள் இந்த நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.